நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்பா ஆகியுள்ளார். அவரது மனைவி கயல்விழிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் காளிமுத்துவின் மகள் கயல்விழியைத்தான் சீமான் திருமணம் செய்தார். கயல்விழி எம்ஏ பட்டம் பெற்றவர். இவர்களது திருமணம் சென்னை நந்தனம் YMCA அரங்கில் கடந்த 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்றது. சீமான் கயல்விழி திருமணத்தை உலக தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழ நெடுமாறன் தான் தலைமை தாங்கி நடத்தி வைத்தார். எப்போதுமே தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர் சீமான். ஆனால் இவரது திருமணமும் தமிழ் முறைப்படி சீர்திருத்த முறையில் திருமணம் நடைபெற்றது. தமிழின் முதல் எழுத்தான ஆ பொறிக்கப்பட்ட டாலருடன் கூடிய தாலியை பழ நெடுமாறன் எடுத்துக் கொடுக்க அதனை வாங்கி சீமான் கயல்விழி கழுத்தில் கட்டினார். திருமணம் நடைபெற்று 5 ஆண்டுகள் ஆன நிலையில் சீமான் கயல்விழி தம்பதிக்கு இன்று ஆண் குழந்தை பிறந்துள்ளது. சென்னை தி.நகரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கயல்விழிக்கு பிரசவம் நடைபெற்றது. தாயும் சேயும் நலம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீமான் தந்தையாகியுள்ளதால் நாம் தமிழர் கட்சியினர் அனைவரும் சந்தோஷத்தில் உள்ளனர். ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டு வருகின்றனர்.